துலாம் ராசிக்காரர்கள் இவங்க வந்து எந்த உறவை பிரியிறாங்க? உறவுனா நம்ம வந்து ஒரு காதலோ கணவனோ மனைவியோ அது மட்டும் இல்லாம நண்பர்களா இருக்கலாம், இல்ல நம்ம கூட வேலை செய்யறவங்களா இருக்கலாம். ஏதோ ஒரு உறவு எந்த சூழ்நிலையில யாரை பிரியிறாங்க சார்?
ரைட். துளாராசி மட்டும் இல்லைங்க, காலங்காலமாக உறவுன்னு இருந்தால் பிரிவுங்கிறது சகஜம் தானே. ஒரு நாள் வந்து இந்த ஆன்மா உயிர் இந்த உடலையே விட்டு பிரிஞ்சு போகிறது தானே. அப்போ வாழ்கிற வாழ்க்கையில் நம்ம சந்திக்கக்கூடிய நபர்கள், நம்ம பிறந்த பிறப்பு, நம்மளோட உடன் பிறந்தவர்கள், நம்மளுடைய நெருங்கிய நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள், காதலர்கள், அதுக்கப்புறம் மன வாழ்க்கையை ஏற்படுத்திக்கிட்டவங்க, அதுக்கப்புறம் பிறந்த நம்மளுடைய குழந்தைகள் எல்லாமே ஒரு காலகட்டங்களில் ஏதோ ஒரு சூழ்நிலையினால பிரிவாங்க. பிரிவு அப்படிங்கிறது ஆயுள் மட்டும் கிடையாது. அந்த அவங்களுடைய அடுத்த படிப்புக்காக குழந்தைகள் ரொம்ப செல்லமாக வளர்த்த பிள்ளைகள் படிப்புக்காக போவாங்க, அது ஒரு துக்கமாக இருக்கும். நல்ல ஒரே பொம்பளை பிள்ளையா இருக்கும், நல்லா பாசமாக வளர்த்துருப்பாங்க, கல்யாணம் முடிச்சுட்டு அது ஒரு வீட்டுக்கு போகிறது ஒரு பிரிவு தான், அது ஒரு தாங்க முடியாத ஒரு இழப்பாக இருக்கும். தாத்தா பாட்டி அப்பா அம்மாவை விட கவனமாக வளர்த்துருப்பாங்க, அவங்கள ஒரு கட்டத்தில் பிரிய வேண்டியது வரும், பிரிவு தான். நல்ல நண்பன் நேற்று வரையும் எல்லா கஷ்டத்துலையும் நம்மளோட உடன் இருந்தார், திடீர்னு ஒரு பகைத்தன்மை ஆயிடுச்சு, அவர் பிரிஞ்சு போயிடுறாரு. ஆக பிரிவுங்கிறது உயிர் போவது மட்டும் இல்லைங்க, வாழ்ந்துக்கிட்டே நம்ம கண்ணு முன்னாடி நம்ம நேசித்தவர்கள், நம்மை கரம் பிடித்தவர்கள், நாம் நேசிக்கப்பட்டவர்கள் நம்மளை பிரிந்து அவங்க தனியாக இருக்கிற அந்த வேதனையும் நம்ம அதனால் படக்கூடிய மன துக்கத்துக்கும் கிரகத்துக்கும் சம்பந்தம் இருக்கு.